இரண்டாம் தவணைக்கான ஜூம் வகுப்புகள் மூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடக்கம் ஆரம்பிக்கப்பட உள்ளன. இவ்வகுப்புகளில் இணைந்து கொள்ள விரும்புபவர்கள் இந்த வீடியோக்குள்ள உள்ள ஃபர்ஸ்ட் கமெண்ட் மற்றும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள இந்த whatsapp குழு லிங்கை வந்து கிளிக் செய்வதன் மூலம் எங்களுடைய குழுவில் இணைந்து கொள்ள முடியும்.
குட் ஈவினிங் பிள்ளைகள். இன்றைக்கு நாங்கள் தமிழ் பாடத்தில் சில பயிற்சி வினாக்கள் செய்வோம். முதலாவது பயிற்சி, சரியான விடையின் கீழ் கோடிடுக. நேற்று மழை பெய்தது. இவ்வாக்கியம் உணர்த்தும் காலம் என்ன? நேற்று நேற்று என்றது ஏற்கனவே நடந்து முடிஞ்ச செயல் என்ன? ஆகவே இது இறந்த காலம். பொலித்தீன், பிளாஸ்டிக் போன்ற குப்பைகளை போட பயன்படுத்தப்படும் தொட்டியின் நிறம் என்ன? செம்மஞ்சள் நிற தொட்டி. நாங்கள் நீல நிற தொட்டிக்குள்ள கடதாசி கழிவுகளை போட வேணும். சிவப்பு நிற தொட்டிக்குள்ள கண்ணாடி முதலான பொருள்களை வந்து நாங்கள் இட வேண்டும். அப்போ இங்கே பிளாஸ்டிக் பொலித்தீன் கழிவுகளை போட பயன்படுத்தப்படும் தொட்டியின் நிறம் செம்மஞ்சள். பௌர்ணமி தினங்களில் நூலகம் மூடப்படும். இது ஒரு அறிவித்தல். நூலகத்திற்குள் கைத்தொலைபேசியை பயன்படுத்தக்கூடாது. இது ஒரு அறிவுறுத்தல். பச்சை கிளி பறந்தது. இதில் வரும் எழுவாய் அடைமொழி. இந்த வாக்கியத்தின் எழுவாய் எது? கிளி. கிளியை நாங்கள் எப்படி விசேடிக்கிறோம்? பச்சை கிளி. ஆகவே எழுவாய் அடைமொழி பச்சை. பருந்து உயர பறந்தது. இதில் வரும் பயனிலை அடைமொழி. இந்த வாக்கியத்தின் பயனிலை பறந்தது. அப்போ இந்த பயனிலையை நாங்கள் எவ்வாறு விசேடிக்கிறோம்? உயர பறந்தது. ஆகவே பயனிலை அடைமொழி உயர. பின்வரும் சொற்களின் ஒத்த கருத்து சொற்களை எழுதுக. ஒளி, வெளிச்சம். குளம், வாவி, பொய்கை, வீதி, தெரு, நாடு, தேசம், விளக்கு, தீபம். பின்வரும் சொற்களின் எதிர்கருத்து சொற்களை இயற்கை. இயற்கைக்குரிய எதிர்கருத்து சொல் செயற்கை.
காடு நாடு, துன்பம் இன்பம், வெற்றி தோல்வி, அண்மை சேய்மை, ஏற்றுமதி இறக்குமதி, ஆக்கம் அழிவு, ஞாபகம் மறதி, இலாபம் நட்டம், சுத்தம் அசுத்தம். பொருத்தமான சொல்லை தெரிவு செய்து கீறிட்ட இடத்தில் எழுதுக. ஆதி சென்ற கீறு கரடு முரடாக காணப்பட்டது. ஆதி சென்ற வழி, வழி என்ற பாதை. பாடசாலையின் மணி கீறு நிமிடங்களுக்கு முன் கேட்டது. மணி ஒலி, மணி சத்தம். தங்கை கீறு உண்டாள், பழம் உண்டாள். டிலானி ஆனி மாதம் பிறந்தாள். ஆனி. தம்பி இரும்பு ஆணியை பலகையில் அடித்தான். காகம் வீட்டின் கூரையில் நின்றது. மாணவர்கள் காலை ஆராதனைக்காக நிறையாக நின்றார்கள். நிறையண்டா வரிசை. அம்மா கீரை கறி சமைத்தார். பெண்கள் வயலில் களை பிடுங்கினர். அப்பா தோட்டத்தில் இருந்த வாழைக்குலையை வெட்டினார். பின்வரும் சொற்களை சேர்த்து எழுதுக. மாசகமரம் மாமரம். நீலம் சகவானம் நீலவானம். நாய் சக குட்டி நாய்க்குட்டி. யானை சக தந்தம் யானை தந்தம். மரம் சக வேர் மரவேர். பின்வரும் சொற்களை பிரித்து எழுதுக. தேன் கூட பிரிச்சு எழுதினமெண்டா தேன் சக கூடு, தேன் கூடு. முட்செடி முள் சக செடி. மரங்கொத்தி மரம் சக கொத்தி, மரங்கொத்தி. மரப்பொந்து, மரம் சக பொந்து. பாலைவனம், பாலை சக வனம், பாலைவனம். சரி, அடுத்த பயிற்சி பாருங்க பிள்ளைகள். பொருத்தமான எழுத்தை தெரிவு செய்து இடைவெளி நிரப்புக. நூலகம், உணவகம், கிழங்கு, உறக்கம், பள்ளம். பின்வரும் கூற்றுகள் சரியாயின் சரியெனவும் பிழையாயின் பிழையெனவும் எழுதுக. நண்பர்கள் உயர்திணை ஒருமை சொல்லாகும். நண்பர்கள் உயர்திணை சரி, ஆனால் அது ஒரு பன்மை சொல். அப்போ உயர்திணை ஒருமை சொல்லாகும் என்றது பிழை. புத்தகம் அஃறிணை ஒருமை சொல்லாகும். சரி, அஃறிணை ஒருமை சொல். நீங்கள் முன்னிலை சொல்லாகும். சரி. ஆடும் என்பது இறந்த கால சொல்லாகும். ஆடியதுதான் இறந்த கால சொல். ஆடும் எதிர்காலம். ஆகவே இந்த கூற்று பிழை. வெண்மை குணப்பெயர் சொல்லாகும். சரி. தொடர்மொழிக்கு ஒரு மொழி. விடைகள் தரப்பட்டிருக்குது பாருங்க. அகராதி, சுயசரிதை, ஊதாரி, ஆச்சிரமம், சந்தி, சகோதரர், கட்டுக்கதை, வேட்பாளர், சகபாடி, சுயநலவாதி. அகர வரிசைப்படி பொருள் கூறும் நூல் அகராதி. முனிவர்கள் வசிக்குமிடம் ஆச்சிரமம். வீண் செலவு செய்பவன் ஊதாரி. நம்ப முடியாத கதை கட்டுக்கதை. தேர்தல் ஒன்றில் போட்டியிடுபவர் வேட்பாளர். ஒரே பாடசாலையில் ஒன்றாக படித்தவன் சகபாடி. மற்றவர்களை பற்றி அக்கறை இல்லாதவன் சுயநலவாதி. ஒரே ஒரு தாய் வயிற்றில் பிறந்தோர் சகோதரர். தன்னை பற்றி தானே எழுதும் சரிதை சுயசரிதை. தெருக்கள் கூடுமிடம் சந்தி.